சீரழிக்கப்படும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் அதை சுற்றியுள்ள புராதன சின்னங்களும். இந்த பகுதியில் நாம் காணப்போவது மடை தொட்டி. மடை தொட்டியா, மதுரை கோயிலிலா என்றுதான் பலரும் கேட்பார்கள். ஆம், அது உண்மைதான். 1980கள் வரை இந்த மடைத்தொட்டி கண்களுக்கு புலப்படும் வகையில் இருந்தது. ஆனால் இன்று யாராலும் அதை காண முடியாது. காரணம், அறநிலையத்துறை அதை மூடிவிட்டு அதன் மேல் சுதை நந்தி சிலையை நிறுவியுள்ளது. இந்த மடைத்தொட்டியின் சிறப்புத்தான் என்ன? பண்டைய காலத்தில் கோயிலுக்குள் விழும் மழை நீர் முதலில் பொற்றாமரை குளத்தில் சேரும். அதன் பிறகு அது வசந்தராயர் மண்டபம் வழியாக புது மண்டபம் இருபுறம் வந்து இறுதியாக இந்த மடைத்தொட்டியில் வந்து சேரும். இந்த மடைத்தொட்டியின் ஒருபுறம் திருமலை நாயக்கர் மகாலுக்கு செல்லும் நீர்ப்பாதை இருந்தது. மறுபுறம் இங்கிருந்து நீர் மேலாண்மை பற்றி ஒன்றுமே தெரியாத அறநிலைத்துறை அழித்த 7 கடல் குளத்தை நிரப்பும் அமைப்பு இருந்தது. இந்த மடைத்தொட்டியை முன்னாள் முதல்வர் MGR அவர்கள் மதுரையில் நடைபெற்ற தமிழ்ச்சங்க மாநாட்டின் போது நேரில் பார்வையிட்டுள்ளார் என்பதற்கான ஆவண குறிப்புகளும் இருக்கின்றன. மேலும் திருமலை நாயக்கர் மகாலுக்கு செல்லும் அகழியை சரி செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இன்று அந்த நினைவுகளும் நினைவிடங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. மேலும் பக்தர்கள் வசந்த உற்சவத்தின் போது இந்த மடைத்தொட்டியை சுற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்த வரலாறும் உண்டு. நமது முன்னோர்கள் அமைத்த சிறந்த நீர் மேலாண்மை முறைகள் அழிக்கப்பட்டு இன்று நீர்நிலைகள் சீரழிந்துள்ளன. இதற்கு பெரும் காரணம் அறமற்ற அறநிலையத்துறையின் செயல்பாடுகள்தான். காத்திருங்கள், இவர்கள் இதுகாரும் அழித்த, இன்றும் அழித்து கொண்டிருக்கின்ற மேலும் பல அரிய கோயில் சார்ந்த பொக்கிஷங்கள் பற்றிய காணொளிகள் பல இனி வர உள்ளன. ஆலயம் காப்போம், நம் கோயில் நம் உரிமை.